ஹலோ கைஸ், Bigg Boss promo 1 வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரோமோ பார்க்கும்போது பத்த வச்சுட்டே பரட்டை அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது நம்ம Bigg Boss. ஏன்னா அப்படி ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காரு. இந்த வீட்டில் உங்களுக்கு பிடிக்காதவங்க, அதாவது நீ எல்லாம் லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களா சொல்லு அப்படின்றாரு. ஸோ இதுதான் டாஸ்க். நம்ம பார்வதி படிக்கிறாங்க. அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, ஸோ மார்னிங் ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா என்ன டாஸ்க்னா, நம்ம பார்வதி படிக்கிறாங்க பிளாஸ்மா டிவி முன்னாடி. அதாவது இந்த வீட்டுல எனக்கு காம்படிட்டரா நான் நினைக்கிற ஆளு யாரு, எனக்கு ஈக்குவலான பர்சன் யாரு, அதை நீங்க சொல்லணும். அட் the same time இவங்கெல்லாம் வந்து என்னோட லிஸ்ட்லேயே கிடையாது, இவங்க இந்த வீட்டுக்குள்ள எதுக்கு இருக்காங்க, மிக்சர் சாப்பிட்டு தான் இருக்காங்க, வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிற அதை யாரு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் காம்படிட்டரா இருக்குன்னு சொன்னது வந்து கொஞ்சம் பரவாயில்ல, ஓகே ஏத்துக்கலாம், ஓகே பாசிட்டிவான விஷயம். ஆனா இவங்கெல்லாம் வந்து இந்த வீட்டுல எதுக்கு இருக்காங்க, லிஸ்ட்லயே இல்ல அப்படின்றாங்க பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சண்டையை மூட்டும். ஓகே, சோ அதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோல் முட்டி வேலை, சரிங்களா, பத்த வைக்கிற வேலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்கா கொடுத்து வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, என்னோட மேல் வேர்ஷனா வந்து நான் எஃப்ஜேவை பாக்குறேன் அப்படின்றாங்க. சோ எஃப்ஜே வந்து பார்வதியோட மேல் வேர்ஷனா தெரியலையே, என்ன அவன் பாட்டு பாட்டு பாடின்னு ஏதோ கத்தின்னு ஏதோ சம்பந்தம் இல்லாம கத்தின்னு சத்தம் போட்டுன்னு இருப்பான், தேவை வார்த்தை வேற விடுவான். ஆனா பார்வதி அப்படிலாம் கிடையாது, அவங்க வேற மாதிரி ஆச்சு, அவங்க சத்தம் போடுவாங்க தான், ஆனா கேரக்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரே மாதிரி கிடையாது. ஸோ பார்வதி வந்து தனி. அண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுத்த உடனே நம்ம பிடிக்காதவங்க, அதாவது லிஸ்ட்ல இல்லாதவங்களா யாருன்ற பேர் வரும்போது ரம்யாவை சொல்றாங்க, சரிங்களா. வியானா வந்து ரம்யாவை சொல்றாங்க. உடனே ரம்யா வந்து பாத்தீங்கன்னா வியானாவை சொல்றாங்க. மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க, நீ என்ன சொன்னல நான் உன்ன சொல்றேன்றாங்க. சுபிக்ஷா வந்து அவங்களும் வந்து ரம்யா தான் சொல்றாங்க. சோ உண்மையிலே இந்த வீட்டுக்குள்ள ரம்யா எஸ், அவங்க வந்து பாத்தீங்கன்னா நாள் ஆக ஆக ரொம்ப அமைதியா போயிட்டு எப்படி இன்னும் எவிக்ஷன் ஆகாம இருக்கிறாங்க. அரோராவாவது ஏதாவது பேசலாம், சரிங்களா, கொஞ்சம் பேசினாலும் தெளிவா பேசுற பொண்ணு. ஆனா ரம்யா என்ன பேச தெரியல, விட்டா கத்தம் கய கயன் தான் கத்துறாங்க தவிர அவங்க உண்மையிலே யார் லிஸ்ட்லயுமே இல்ல. எப்படி இவ்வளவு நாள் வந்து எவிக்ஷன் ஆகாம இருக்கிறாங்க தெரியல. திவாகர் ஆவறதுக்கு பதிலா ரம்யாவை எவிக்ஷன் ஆயிருக்கலாம். ஓகே, அடுத்தது வேற யார் மிக்சர் சாப்பிட்டு இருக்காங்க பாத்தீங்கன்னா சுபிக்ஷா இப்போதைக்கு, சரிங்களா. அந்த பொண்ணு நல்ல பொண்ணா இருந்தாலும் தெளிவா யோசிக்கக்கூடிய பொண்ணு இருந்தாலும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு கேமரால அவ்வளவு வரமாட்டுறாங்க. இப்ப ரீசெண்டா நடந்த அந்த டாஸ்க் ஒன்று இருக்கு பாத்தீங்களா, அந்த மேல பிடிச்சி தொங்கிட்டு இருந்தாங்க பாத்தீங்கன்னா 4 பேரு, அதுல சூப்பரா பண்ணாங்க, இருந்த ஒரே கேர்ள் நல்லா பண்ணாங்க. மத்தபடி ஓட்டின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவங்க கீழே இருக்கிறாங்க. சோ வியானா அகைன் அவங்க பண்றதுல வந்து நிறைய கிரிஞ்சா இருக்கிறது. ஓகே, ஃபைனலா இந்த ப்ரோமோல சாண்ட்ரா வந்து சொல்றாங்க, அதாவது இந்த வீட்டுக்குள்ள வந்து சாண்ட்ராவும் அப்புறமா வந்து கனி இவங்க தான் 2 பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காம்படிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு அது கொஞ்சம் கூட பிடிக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் கனில வந்து ஒரு லிஸ்ட்லயே இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க. கனி ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்காங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஒரு ராஜமா தான். ஆனா இப்போ ஓட்டி நடுப்புல கீழே தான் இருக்கிறாங்க. ஆனா சாண்ட்ரா என்னை பொறுத்த வரைக்கும் டபுள் கேம் ஆடுறாங்க, அது நல்லா தெரியுது. விளையாடுற வரைக்கும் விளையாடுறது திடீர்னு வந்து பார்த்தா எனக்கு பிடிக்கல, எனக்கு ரொம்ப இதுவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உதாரணத்துக்கு பார்வதியை பிடிச்சி தந்தார்ல சபரி, அப்ப ஜட்ஜா இருந்தது யாரு? கனியும் இருந்தாங்க அண்ட் சாண்ட்ரா வந்தாங்க. அப்ப சாண்ட்ரா உள்ள வந்து தடுத்து நிப்பாட்டி இருக்கலாம்ல.
கனி வந்து ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கும்போது சாண்ட்ராவும் ஜட்ஜு தானே, அப்பெல்லாம் சும்மா இருந்துட்டு இப்ப வெளியே வந்துட்டு இப்ப எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு வந்து இது பிடிக்கல, அதனால தான் விலகிட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா டபுள் கேம். அதுவும் இல்லாம அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு லீடிங் பிளேயர், அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த சீக்ரெட் டாஸ்க் ஒன்று வந்துச்சு பாத்தீங்களா, அதுல வந்து கொஞ்சம் நல்லா ஷைன் பண்ணாங்க. அது கூட வந்து பாத்தீங்கன்னா பிடிக்காத ஒரு விஷயம், கெஸ்ட் சாப்பிட்டு இருக்கும்போது கிட்ட போயிட்டு அச்சு அச்சுன்னு துப்புனாங்க பாத்தீங்களா, அது ரொம்ப தப்பு. இவங்க சாப்பிடும் போது யாராவது பக்கம் வந்து துப்புனாங்கன்னா இல்ல தும்முனா இவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஸோ சாண்ட்ரா என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, நான் தான் ஒரு லீடிங் பிளேயர், ஸோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கனியில ஒரு ஆளே கிடையாது, அவங்களும் எனக்கு சேர்த்து வச்சுலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீட்டுக்குள்ள லிஸ்ட்லேயே இல்லப்பா இவங்களாம் அப்படின்றது நான் நினைக்கிறேங்க. அமித் வரலாம், சரிங்களா, ரம்யா, இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வரணும். அரோரா அண்ட் அவங்க பத்தி அவங்க சும்மா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டீம் வந்து ஏற்றி விடுறாங்க போல இருக்கா, சூப்பரா பண்ணுங்க, இன்னும் நல்லா பண்ணுங்க பண்ணுங்க பேசுங்க அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களே கண்டென்ட் எல்லாம் கொடுத்து விட்டுறாங்க. ஸோ அரோரா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 வாரத்துக்கு இருப்பாங்க போல இருக்கு. ஸோ ரம்யா, கனி, இன்னும் அப்புறம் வேற யாரு, அமித், பிரஜன், எல்லா எவிக்ஷன் தான் அரோரா எவிக்ஷன் ஆகும் போல இருக்கு. ஸோ அவ்வளோ சான்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். ஓகே, இந்த சுபிக்ஷா ரம்யாக்கெல்லாம் எப்படி வந்து ஓட்டு வருகிறதுன்னு தெரியல. ஓகே, ஸோ கனி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ் திவாகர் போனதால, இல்லைன்னா கனி அக்கா போயிருப்பாங்க. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி இந்த வாரம் யாராவது எவிக்ஷன் நாமினேஷன்லாம் பார்ப்போம். ஓகே, ஸோ நீங்க அகைன் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோ உங்க எல்லாரும் மீட் பண்ண. Bye from my friend Raja Hari Venkat.